பெண்கள் நடமாறத்துக்கே அச்சுறுத்தல்னு சொன்னீங்க. என்னை கேட்டா வாழறதுக்கே அச்சுறுத்தல.
வாழ்றதுக்கு
ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கிறத பயமா இருக்கப்பா. நீல இருக்கும்போது அத்துமீறி பாலியல் பலாத்காரங்களை ஈடுபட்டிருக்காங்கன்னு சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க.
இந்த 4 ஆண்டு கால ஆட்சி
ஆமா, 19 பேர். இப்ப 20வதா ஒருத்தர் விழுப்புரத்துல இந்த சைட்ல ஈடுபட்டு.
ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு. நமக்கு யார் அரணா இருக்கணுமோ அவங்க அரண் தவறாங்க.
ஆமா, வேலியே பயிர மேயுது. எல்லாம் பாதுகாப்பா இருக்கு, சூப்பரா இருக்கு. எதிர்கட்சிகள் வந்து தப்பு தப்பா விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒண்ணு பேசி முடிக்கும் போது இன்னொன்னு நடந்துட்டு இருக்கு. டியூட்டியில இருக்கும் போதெல்லாம் நடக்குதுங்க. அப்ப யார் பொறுப்பு? போலீஸ் யார் கீழே இருக்குது? முதலமைச்சர் கீழே இருக்கு.
முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்குல்ல.
இவ்வளவு பேசுறாங்களே, கோயம்புத்தூர் இன்சிடென்ட்ல வந்து நாங்க துடியலூர் வெள்ளக்கிணறுல வந்து பிடிச்சோன்றாங்களா, சுட்டு பிடிச்சோன்றாங்களா, ஏன் இன்னும் ஐடென்டிஃபை பண்ணல? கோவையே கொந்தளிச்சு போயிருக்கு. கோயம்புத்தூர் இவங்க வீக்கான பகுதி, அதிமுகவுடைய கோட்டை. அங்க ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா எலெக்ஷன்ல மிகப்பெரிய பாதிப்பு உண்டு பண்ணும்.
பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கிறப்ப என்ன மேம் தேர்தலை பெருசா பாக்குறது? அதப்ப எலெக்ஷன் அரசியலா பாக்குறாங்க.
அதுதான் அரசியல். குற்றங்கள் அதிகமாயி போச்சு, நீதிமன்றங்கள் இல்ல. அப்போ நீங்க தனி மனிதனுக்கு நாங்க வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப எதுக்கு உங்களுக்கு தனி?
இது என்ன மனநிலை இது? ஆட்சியாளரைய அப்படி ஆட்சியாளர் முட்டு கொடுத்து யார் காப்பாத்துறாங்க?
அததான் நான் அதை தான் சொன்னேன்.
சரி கேட்டா அதுக்காக ஒவ்வொரு பொண்ணுக்கு பின்னாடி ஒரு போலீஸை போட முடியுமான்னு கேக்குறாங்க.
என்னது 10 வயசு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு வெளியே போனோமா, காலேஜ் படிக்கிற பொண்ணு அங்க போனோமா?
ஆமா, வெளியே போகணுமா?
ஏங்க போனன்றது அது ரெண்டாவது விஷயங்க.
ஆமா,
அது தப்பு சரின்றது ரெண்டாவது வாதம். ஆனா நடந்ததுக்கு பதில் சொல்லு.
நடந்ததுக்கு பதில் சொல்லணும்.
அப்ப என்ன இவங்க கிட்ட என்ன நியாயத்தை எதிர்பார்ப்பீங்க, என்ன நீதி எதிர்பார்ப்பீங்க?
இவ்வளவு பேசுறோம், சமூக ஊடகங்கள்ல இவ்வளவு எழுதுறோம், செய்தித்தாள்ல ஒரு செய்தி வருது, இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாத மேடம்?
ஏங்க அந்த வாழ்க்கையே முடிஞ்சிருங்க.
முதலமைச்சர் என்னதான்?
எப்படி தெரியும்? அவங்களுக்கு 10ஓடு 11ப்பா, இது 10ஓடு 11, அதோட இது ஒண்ணுன்னு நினைப்பாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் சிவசங்கரி அவர்கள் நிகழ்வு இணைகிறார். வணக்கம்.
வணக்கம் மாறா.
தமிழ்நாட்டுல பெண்களுடைய பாதுகாப்புக்கு நாளுக்கு நாள் பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்றத ஊடகம் மூலமாக பார்க்க முடியுது நம்மளால.
அச்சுறுத்தலும் வந்துட்டு இருக்கு, அச்சுறுத்தலும் வருது.
நடமாடுவதே சிக்கலா மாறி இருக்கு பெண்கள் அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்கு. உள்ளபடி 4 ஆண்டு கால ஆட்சியில பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது பெரிய கேள்விக்குறியா இருக்கின்ற நிலையில கோவையை நடந்த அந்த சம்பவத்தை தொடர்ந்து விழுப்புரத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சிறிய மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன நடந்திருக்கு?
நீங்க பெண்கள் நடமாறத்துக்கே அச்சுறுத்தல்னு சொன்னீங்க. என்னை கேட்டா வாழறதுக்கே அச்சுறுத்தல.
வாழ்றதுக்கு
ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கிறத பயமா இருக்கப்பா. எப்ப யார் வந்து உள்ள நுழைவாங்கன்னு தெரியலையே. ஒரு காவலர் குடியிருப்புல அச்சப்பட்டு போன ஒருத்தரை காவலர் குடியிருப்புல வச்சு கொலை பண்ணியிருக்காங்க.
எங்க இது எப்ப என்ன நடந்தது சொல்லுங்க.
இப்போ லேட்டஸ்டா நடந்திருக்கு. அதுதான் இப்போ இந்த அச்சுறுத்தலை பத்தி பேசுறீங்களா, பெண்கள் அச்சுறுத்தல். நம்ம கோயம்புத்தூர் சம்பவத்தை பத்தி பேசிட்டே இருக்கோம். அந்த அதிர்வலை முடியறதுக்கு முன்னாடியே விழுப்புரத்துல போன முறை நம்ம திருவண்ணாமலையை பத்தி பேசணும்.
அதுல பேசணும். ஆமா, அந்த லாரி டிரைவருக்கு நடந்தது.
திருவண்ணாமலை பத்தி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளோ 12 நாளோ ஆயிருக்கும். அந்த வந்தாங்க இல்லையா, வந்தவங்களை வந்து அந்த திருவண்ணாமலை மானத்தை வாங்கிட்டாங்க.
அது வெளிமாநில இருந்து வந்தவங்க தமிழ்நாட்டு மானத்தை வாங்கிட்டாங்க.
இப்ப நேஷனல் மீடியாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி,
இப்ப இந்த சம்பவத்தை பொறுத்தவரைக்கும் கோயம்புத்தூர் சம்பவத்தினுடைய காயம் ஆறுவதற்கு முன்னாடியே நம்ம என்ன குற்றச்சாட்டு வச்சோம்? வேலியே பயிரை மேயுது, வேலியே பயிரை மேயுதுன்னா பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸே இதுல வந்து குற்றச்செயலில் ஈடுபட்டு, ஆமா, வேலியே பயிரை மேயுது.
நமக்கு யார் அரணா இருக்கணுமோ அவங்க அரண் தவறாங்க. சரி,
அப்போ அந்த திருவண்ணாமலை மேட்டர் மட்டும் கிடையாது, இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 19 காவலர்கள் வந்து பணியில இருக்கும்போது அத்துமீறி பாலியல் பலாத்காரங்களை ஈடுபட்டிருக்காங்கன்னு சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க.
இந்த 4 ஆண்டு கால ஆட்சி
ஆமா, 19 பேர். இப்ப 20வதா ஒருத்தர் விழுப்புரத்துல.
ஒருத்தர் இணைஞ்சிருக்காரு.
இந்த காயம் ஆறுவதற்கு முன்னாடியே தொடர்ந்து நாங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, போலீஸ் மேல பயமே இல்லாம போச்சு சமூக விரோதிகளுக்கு. ஆனா இன்னைக்கு போலீஸே வந்து அவங்க செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப எப்படி பயம் இருக்கும்?
இதுல என்ன நடந்திருக்கு மேம்? இதுல
விழுப்புரத்துல இதான்ப்பா இந்த சம்பவத்துக்கு பிறகு விழுப்புரத்துல வந்து ஒரு பள்ளி மாணவனும் பள்ளி மாணவியும் சொல்லிட்டு ஒரு வெளியில போய் அவங்க சுத்திட்டு திரும்ப வந்திருக்காங்க. இரவு நேரம் வரும்போது இவர் மாணவி 10ஆம் வகுப்பு மாணவியும் பள்ளி மாணவன் +2 படிச்சவங்களும் வரும்போது அங்க இருக்கிற காவலர், பிரம்மதேசம் காவலர் இளங்கோவன் என்ன பண்ணியிருக்காரு, 2 பேரையும் பார்த்துட்டு எங்க போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சுட்டு அந்த பையன்கிட்ட நீ வீட்டுக்கு போ, நான் பொண்ணு அவங்க வீட்டுல விடுறேன்னு சொல்லிட்டு அங்க கொண்டு போய் ஒரு பாழடைஞ்ச ஒரு கட்டிடத்துல வச்சு இரவு முழுக்க துன்புறுத்தி விடிய காலம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அந்த பெற்றோரை கூப்பிட்டு கொடுத்துருக்காரு.
பள்ளி மாணவரும் பள்ளி மாணவியும் ம் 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 கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு.
அதுக்கப்புறம் பெண் குழந்தை போய் அவங்க சொல்லி கதறி அழுதுருக்காங்க, என்னெல்லாம் பண்ணாரு இந்த காவல்.
இரவுல.
அதுக்கப்புறம் அவங்க புகார் கொடுத்து போக்சோல கைதாயிருக்காரு. என்னன்னா ஏன் இப்படி பயம் இல்லாம போச்சு? சமூக விரோதிகளுக்கும் பயம் இல்லை, காப்பாற்ற வேண்டிய போலீஸ்க்கும் பயம் இல்லை. ஏன் இப்படி நடக்குதுன்னா இதை திரும்ப திரும்ப என்ன செஞ்சிட போறாங்கன்ற எண்ணம் தானே வந்துருச்சு. ஒரு பயமே இல்லாம போயிடுச்சு. போலீஸ் மேலேயும் சமூக விரோதிகளுக்கு பயம் இல்லை, காப்பாற்ற வேண்டிய போலீஸும் இது இருக்கு. ஸோ என்னதான் நம்ம சொல்றது சொல்லுங்க? நல்லா பாதுகாப்பா இருக்கு, சூப்பரா இருக்கு, எதிர்கட்சிகள் வந்து தப்பு தப்பா விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒண்ணு பேசி முடிக்கும் போதும் இன்னொன்னு நடந்துட்டு இருக்கு. 18,200 பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்கு இந்த 4 ஆண்டு ஆட்சியில. அதுல வந்து கிட்டத்தட்ட அடல்ட் ரேப் மட்டுமே 1769, மிச்சம் எல்லாமே போக்சோ வழக்குகள் தான். கீதா ஜீவனே சொல்றாங்க 6999 போக்சோ வழக்குகள் பதிவாயிருக்கு, 104 லட்சம் வந்து நாங்க நிவாரணம் கொடுத்துருக்கோம்னு ஒத்துக்கிறாங்க. சட்டசபையில நாங்க கேள்வி கேட்கிறோம், ஏன் போக்சோ வழக்குகள் அதிகமா இருக்குன்னா அந்த அம்மா எழுந்து சொல்றாங்க, இளம் வயது திருமணங்கள் அதிகரிச்சிருக்கு, அதை தடுக்க போகும்போது வழக்குகள் அதிகமாகுதுன்றாங்க. இளம் வயது திருமணங்கள் நீங்க வந்த பிறகு அதிகரிச்சிருக்குன்னா அது எதனுடைய குறியீடு? நீங்க சொல்லுங்க, எதனுடைய குறியீடு? ஒரு காலத்துல வந்து முஸ்லிம்ஸ் படையெடுப்பின் போது நம்ம பெண்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வரும்னு எல்லாம் இளம் வயது திருமணங்கள் பண்ணாங்க.
சிறுமிகளுக்கே திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. அப்ப பெற்றோருக்கு படிக்க அனுப்பணும், வெளி மாநிலத்துல கூட அனுப்பணும், வெளி மாவட்டங்களை கூட அனுப்பிச்சு கல்லூரி படிக்க வைக்கணும்னு நினைச்ச பெற்றோர்கள் சிறு வயது திருமணங்கள் செய்யறாங்க, இளம் வயது திருமணங்கள் செய்யறாங்கன்னா அதுக்கு யார் காரணமா இருக்காங்க? யார் காரணமா இருக்காங்க? இப்ப அரசுதான் காரணம்.
அரசு தான் காரணமா இருக்கு.
அந்த அச்சுறுத்தலை கொடுத்துருக்கு, பயம் வந்துருச்சு. அவங்களே சட்டசபையில கொள்கை விலப்பு சமூக நலத்துறை அமைச்சரே ஏத்துக்கிறாங்க.
நம்ம இதை அரசை நோக்கி கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி மேம், மனிதாபிமான அடிப்படையில் ஒரு கேள்வி கேட்கணும். 10ஆம் வகுப்புனா மாணவி சிறுமி இல்லையா? என்ன உளவியல் மேம் அது? ஒரு ஆணாக இருக்கிற ஒரு போலீஸ்க்கு என்ன உளவியல் மேம்?
அதுதான் அந்த எல்லாமே அடிப்படையில் நாங்க சொல்றது அடிப்படை குற்றச்சாட்டே கஞ்சா போதையில தான் ஆரம்பிச்சிருக்கு.
போலீஸுமா?
எல்லாருமே தான். நீங்க வந்து மாமூல் வாங்க போறவங்களே யாரு? இப்போ அந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்ல மூடப்பட்ட அந்த சட்டவிரோத பாரை வந்து மூடி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள ஆனா விற்பனை நடக்குது.
சரி,
இளைஞர்கள் நடு ரோட்ல போட்டு உடைக்கிறாங்க. அங்க இருக்கிற கோயம்புத்தூர் இளைஞர்கள்லாம் கொண்டு வந்து உடைக்கிறாங்க. அதை போய் எப்படி அனுமதிக்கிறீங்க போலீஸ்? ரோந்துக்கு போறோம், 10:30 வரைக்கும் அங்க ரோந்து போயிருக்குன்னு சார்ட்டை பார்த்து சொல்றான்றாரு கமிஷனரு, கோயம்புத்தூர் கமிஷனரு. ஆனா அப்போ ரோந்துக்கு போறவங்களுக்கு அங்க சட்டவிரோதமா சாராயம் விற்கிறாங்கன்னு தெரியாதா? டாஸ்மாக்
இல்லை நான் நேட்டே கேட்குறேன் மேம், கஞ்சா போதை மது போதை எதுவாக இருந்தாலும் ஒரு குற்றம் செய்யறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு அதை என்னால புரிஞ்சிக்க முடியுது. பெண்கள் சிறுமிகள் அப்படின்றப்ப அவங்க எப்படி இரையாக்கப்படுகிறார்கள்? அவர்கள் என்ன ஒரு பலவீனமான நபரா ஏன் பார்க்கணும்னு நான் கேட்கிறேன்.
இல்ல. அதுதான் இங்க இந்த அரசு எதுவுமே செய்யாதுன்ற ஒரு தைரியம் வந்துருச்சு எல்லாருக்குமே, எல்லாருக்குமே வந்துருச்சு. அரசு மேல பயம்.
ஒரு தனி மனிதன் குற்றமா அப்படிதான் பார்க்கணுமான்ற
தனி மனிதன் நீங்க சொல்லாதீங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் தானே ஒரு சமுதாயம். எந்த தனி மனிதனும் காட்டுல போய் வாழ முடியாதுல்ல.
இல்ல அவருக்கு பதறும் இல்லையா? தன்னுடைய குழந்தை வயது இருக்க ஒரு பெண்ணாச்சுன்னு யோசிக்கணும் இல்லையா?
எதுவுமே பதறலப்பா. அதுதான் வந்து கெட்டு போயிருக்குன்றேன் நானு. அரசே கெட்டு பொல்யூட் ஆகி போயிருக்குப்பா, பொல்யூட் ஆகி போயிருக்குப்பா. அதான் நகராட்சி குடிநீர் வழங்கலை பத்தி நம்ம பேசணுமா கடந்த முறையே?
ஆமா ஆமா ஆமா, ஊழல் நடந்தது,
2569 ஊழல் நடந்திருக்கு. எத்தனை கனவு இளைஞர்கள் வந்திருப்பாங்க, எத்தனை கனவுகளோடு வந்திருப்பாங்க இளைஞர்கள். அதுக்காக எத்தனை நாள் உழைச்சிருப்பாங்க, கண் விழிச்சு படிச்சிருப்பாங்க, தனக்கு கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும், பெரும் கனவு இருக்கும்.
படிச்சிருப்பாங்க. பெற்றோருக்கு ஒரு பெரும் கனவு இருக்கும். அதுக்கு பிறகுதான் திருமண வாழ்க்கையில தொடங்கி எல்லாமே.
அதை தாண்டி அந்த இளைஞருக்கு எவ்வளவு கனவு இருக்கும், எவ்வளவு உழைப்பு போட்டிருப்பாரு, எத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்து எக்ஸாம் எழுதிருப்பாங்க. அதுல ஊழல் பண்ணி வச்சிருக்கீங்க. அது மாதிரி ஊழல் புறையோடி போய் அந்த ஊழலே எல்லா இடத்துலயும் அது மனசார்ந்து அந்த நம்ம உளவியல் ரீதியாவும் அது புறையோடி போயிருக்கு, பொல்யூட் ஆகி போச்சு. மனுஷனுடைய புத்தியே பொல்யூட் ஆகி போச்சுப்பா. நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க அடிப்படை காரணம் என்னன்னா நிர்வாகம் தான். நிர்வாகம் 4 பேர் நமக்கு முன்னாடி இருக்க 4 பேர் கரெக்டா இருந்தா தான் அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க கூட அச்சோரம், ஐயோ எல்லாமே சின்சியர் ஆபீசர்.
இல்ல அவங்க தரப்புல வந்து ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு தனி மனிதனுடைய வக்கரத்தை எப்படிங்க அரசோட பொறுத்து பார்க்க முடியும்னு கேக்குறாங்க.
ஏங்க அவர் இப்ப இதுல இருக்காருங்க, வேலையில இருக்காரு, டியூட்டியில இருக்கும் போதெல்லாம் நடக்குதுங்க.
போலீஸ்
அப்ப யார் பொறுப்பு? போலீஸ் யார் கீழே இருக்குது? முதலமைச்சர் கீழே இருக்கு.
முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்குல்ல,
இவ்வளவு பேசுறாங்களே, கோயம்புத்தூர் இன்சிடென்ட்ல வந்து நாங்க துடியலூர் வெள்ளக்கிணறுல வந்து பிடிச்சோன்றாங்களே, சுட்டு பிடிச்சோன்றாங்களே, ஏன் இன்னும் ஐடென்டிஃபை பண்ணல? சம்பவம் நடந்து 2ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்கு இன்ன வரைக்கும் ஏன் குற்றவாளியை நீங்க ஐடென்டிஃபை பண்ணல?
ஏன் குற்ற ஏன் பண்ணல?
என்ன ரகசியம்? உண்மையாவே அவங்க தான் குற்றவாளியா? இல்ல எலெக்ஷன் வருது, கொந்தளிச்சு போயிருக்கு கோயம்புத்தூர், நமக்கு வீக்கான ஏரியா, அதனால ஏற்கனவே குற்ற வழக்குகளை சம்பந்தம் உடையவங்களை பிடிச்சிருக்கீங்களா?
ஏற்கனவே மர்டர் கேஸ் இருக்கான்.
அப்படி இருக்கா?
மர்டர் கேஸ் அந்த புடிச்சவங்க அந்த தவசி, குணா, கார்த்தி இருக்காங்க இல்லையா, அந்த தவசி, கார்த்தி, சதீஷ் இவனுங்க மேல ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் இருக்கு.
குற்றப்பதிவு உள்ளவங்க.
கிணத்து கடவுளை வந்து கொலை வழக்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவனுங்க வந்து பெயில வெளியே வந்திருக்கானுங்க. வந்தவனுங்க இதை செஞ்சான்னு நீங்க புடிச்சிங்க இல்லையா? ஏன் இதை யார் இவங்க தான் இதை செஞ்சாங்கன்னு சொல்ல வேண்டிய யாரும் பாதிக்கப்பட்ட பெண் தானே. இன்ன வரைக்கும் ஏன் ஐடென்டிஃபை பண்ணி வெளியே சொல்ல? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, என்ன மர்மம் இருக்கு?
என்ன இருக்கு,
அதுதான் நாங்க கேள்வி.
என்னவா இருக்கும், என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க?
அதுதான் கோவையே கொந்தளிச்சு போயிருக்கு. கோயம்புத்தூர் இவங்க வீக்கான பகுதி, அதிமுகவுடைய கோட்டை. அங்க ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா எலெக்ஷன்ல மிகப்பெரிய பாதிப்பு உண்டு பண்ணும். அப்ப யாரையாவது ஒருத்தரை கொண்டு வந்து குற்றவாளின்னு காட்டணும், இல்ல கணக்கு காட்டணும். நாங்க 24
ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கிறப்ப என்ன மேம் தேர்தலை பெருசா பாக்குறது? அதப்ப எலெக்ஷன் அரசியலா பாக்குறாங்க.
அதுதான் அரசியல், அதுதான் அரசியல். நீங்க பொண்ணு பாதிக்கப்பட்டதுன்றீங்க. அனிதா மரணத்துக்கு எல்லாரும் ஓடி ஓடி போனாங்க. கிட்டத்தட்ட இவங்க வாக்குறுதி நம்பி 35 குழந்தைகள் இறந்துச்சு. அதுக்கு யாராவது ஓடினாங்களா? ஒரு சாத்தான் குளத்தை பத்தி பேசினாங்க. துடிக்க துடிக்க விக்னேஷ கொன்னாங்க. அது உண்மையா பொய்யான்னு கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி. இப்ப சிபிஐ வந்த பிறகு என்ன தெரியுது? அந்த கார் அவர் எடுக்கவே இல்லைன்னு தெரியுது.
அஜித் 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 அஜித்
அஜித் இது எத்தனை காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு, அதை நிறைய ரிப்போர்ட்டே பண்ண மாட்டேன்றீங்க.
நிறைய பண்ணாமே இருக்கு
அதுல எல்லாமே ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்குது. இளைஞர்களை தான் நீங்க பார்த்திருக்கீங்க. பின்புலம் இல்லாதவர்கள், தாழ்த்தப்பட்டவங்க, ஒடுக்கப்பட்டவங்களை தான் கொண்டு போய் அடிச்சு கொண்டு இருக்கீங்க. அப்ப என்ன சொல்ல வரீங்க நீங்க? அதே பேட்டர்ன் தான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அப்ப இந்த அளவுக்கு மோசமா நடக்கும்போது ஒரு ஆட்சியாளர் சிறப்பா இருந்து உண்மையாவே தப்பு செய்யறவங்கள தண்டனை கொடுக்கறதோ இல்ல பிடிக்கிறதோ இல்ல எஃப்ஐஆர் போடுறதோ இது நடைமுறை இருந்தா எல்லாருக்கும் பயம் இருக்கும். இங்க எல்லாம் தப்பு தப்பா நடக்குது. சமூக விரோதிகளை வெளியே விட்டுட்டு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்க சட்டவிரோத பார்கள் மட்டும் இல்ல, ஒரு நம்பர் லாட்ரிங்க, கிளப்புங்க, சூதாட்டங்கள்லாம் நடக்குது ஆளுங்கட்சி ஆட்களோடு.
தமிழ்நாட்டுல.
சென்னையிலே நடக்குது. இப்போ ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி 2 ஆளுங்கட்சிக்காரங்க சண்டை போட்டுக்கிட்டானுங்களே அந்த கிளப் ஏதோ வச்சு, சட்டவிரோத கிளப்பு மூலமா பெரம்பூர் கிட்ட.
ம் ம்
அது மாதிரி தமிழ்நாடு முழுக்க நடக்குது. அப்ப ஏன் நடக்காது? கிளப்ல இருக்கிறவன், குடிக்கிறவன், கஞ்சா பிடிக்கிறவன் நேரா பொண்ணுங்க மேலதான். அது 70 வயசு மூதாட்டினும் தெரியல, 7 வயசு சிறுமினும் தெரியல. பிணம் தின்னும் கழுகுகள் போல இருக்கிறானுங்களே இன்னைக்கு எல்லாமே. இப்போ எனக்கு முன்னாடி சீனியர் ஒரு நேர்மையான, நான் எல்லாரையும் வந்து குறை சொல்ல விரும்பல, எல்லாத்துலயுமே ஒரு கருப்பாடுகள் இருக்கும், ஒரு கருப்பாடுகள் இருக்கும்.
சரி. ம்
ஆனா இவங்க ஆட்சி வந்தப்ப எல்லாமே கருப்பாடுகளா உங்களால் மாற்றப்படுது.
மாற்றப்பட்டிருக்கு. ம்
கைது பண்ண போகும்போதெல்லாம் இவருக்கு வேண்டியவர், அவருக்கு வேண்டியவர்னு அதிகாரிகள் தொந்தரவு கொடுத்தா, இந்த எம்எல்ஏக்கு வேண்டியவர், அந்த மந்திரிக்கு வேண்டியவர்.
டிஜிபியை நியமிக்கிறதுல ரொம்ப தயங்குறாங்க பாத்தீங்களா?
பாத்தீங்களா? பொறுப்பு டிஜிபி நீங்க ஒண்ணும் இல்ல, இந்த ஊழல் வழக்கை வந்து பொறுப்பு டிஜிபிக்கு தானே வழக்கு பதிவு பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. பொறுப்பு டிஜிபி செய்யாம அவர் உண்மையாவே நேர்மையான அதிகாரி.
சரி சரி.
ஆனா அவருடைய இத்தனை நாள் அவர் நேர்மையே இவங்க மாத்துறாங்க.
இப்ப இந்த வழக்கு அவர் பதிவு பண்ணலைன்னா என்ன ஆகும்? அவரோட நேர்மையே கேள்விக்குறியா. அதை தான் நான் சொல்றேன்.
சரி,
ஒரு நேர்மையானவனையே நேர்மை இல்லாதவனா இந்த அரசு மாத்துது. அப்ப நேர்மையானவங்க எப்படி வேலை செய்வாங்க? செய்ய விடாம தடுக்கிறதுனால தான் இது நடக்குது. இப்ப நாங்க எங்க சட்டத்தின் ஆட்சி நடந்துச்சு, எல்லாரும் யாரு தப்பு செஞ்சாலும் கட்சிக்காரன் கிட்சிக்கார பாபு கிடையாது, எடப்பாடியார் உடனே போடுங்கன்னு எஃப்ஐஆர், உடனே எஃப்ஐஆர், அதெல்லாம் கேள்வியே கேட்காதீங்க, உடனே எஃப்ஐஆர் போடுங்க, நடக்கட்டும், வழக்கு நடக்கட்டும்னு.
இப்ப கோவை நடந்த சம்பவம் நடந்த பிறகு இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கவங்க நேரடியான்னு தெரியாது, பட் ஆளுங்கட்சியா இருக்கவங்க அந்த அடையாளத்தோட சமூக வலைத்தளங்கள் இருப்பாங்க இல்லையா? கட்சி சார்ந்த அடையாளம் இருக்கும், அல்ல ஏதோ ஒரு அடையாளம் இருக்கும். அவங்க ஒரு பதில் கொடுக்குறாங்க சமூக வலைத்தளங்கள்ல. 11 மணிக்கு அந்த பொண்ணுக்கு கார்ல என்ன வேலை தனியா? அதாவது எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்துல குறிப்பா 8:30 மணிக்கு அந்த பொண்ணுக்கு புதர்ல என்ன வேலை அப்படின்ற மாதிரி 11 மணிக்கு அந்த பொண்ணுக்கு புதர்ல என்ன வேலை அப்படின்னு எழுதுறவங்க இருக்காங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நான் சொல்ல வரேன். 7 மணிக்கு தலைநகரம் நீங்க சொன்னீங்க, 11 மணிக்கு அங்க வேலை என்ன வேலைன்றீங்க. அப்ப தலைநகரத்தின் மத்திய தலைநகரத்தின் பிரதான முக்கியமான பல்கலைக்கழகத்துல உலக புகழ்பெற்ற டாப் 10 பல்கலைக்கழகம், அதுவும் 7 மணிக்கு சக நண்பரோடு ஒரு மேஜரான பொண்ணே தான் போய் உட்காருது.
முக்கியமான இடம் அது, டாப் 10ல இருக்க பல்கலைக்கழகம் அது.
அப்ப நாங்க இப்பதான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கோம். அது கூட வேணான்றீங்களா சொல்லுங்க? அது கூட வேணாம்.
தப்புன்றாங்க, அங்க போய் ஏன் உட்காரணும் அந்த நேரத்துல?
அததான்ப்பா என்கிட்டயே ஒரு விவாதத்துல சொல்றாரு ஒரு செய்தி தொடர்பாளர்.
ம்
இந்த சம்பவம் நடந்த உடனே அன்னைக்கே போற ஒரு பெரிய தொலைக்காட்சியில ஒரு செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாரு, நாங்க பாதுகாப்புலாம் கொடுக்க முடியாதுங்க, நீங்க 11 மணி போய் உட்காந்து.
ம் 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 ம்
அப்போ ஒரு தனி மனிதனுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்ற நீங்க அந்த தனி மனிதனோட ஓட்டை ஏன் வாங்குறீங்க? என்ன சொல்லி வாங்குறீங்க? உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு தருவோம், உங்களுக்கு வந்து அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கப்படும், உங்களுக்கு எல்லா விஷயங்களும் செய்யறேன்னு வாக்குறுதி கொடுத்து தானே 505 வாக்குறுதி கொடுத்து தானே நீங்க வந்து சிறப்பு நீதிமன்றங்கள் கொண்டு வரோம்னு.
ஆமா ஆமா ம் ஆமா.
இன்னைக்கு 50க்கு மேற்பட்ட நீதிமன்றங்கள் இருக்கிற இடத்துல 20 நீதிமன்றங்கள் தான் இருக்கு. போக்சோ சிறப்பு நீதிமன்றங்கள். குற்றங்கள் அதிகமாகி போச்சு, நீதிமன்றங்கள் இல்லை. அப்போ நீங்க தனி மனிதனுக்கு நாங்க வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப எதுக்கு உங்களுக்கு தனிப்பட்ட அததான்
இது என்ன மனநிலை இது? ஆட்சியாளரைய அப்படி ஆட்சியாளர் முட்டு கொடுத்து யார் காப்பாத்துறாங்க?
நான் அதை தான் சொன்னேன். நான் ஒவ்வொரு தடவையும் சொல்றேன். அதனுடைய மனநிலை என்னன்னா, நீங்க எல்லாமே மேல்தட்டு மக்கள், மேல்தட்டு மக்கள்ல இருந்து வந்திருக்கீங்க, மக்களோட மக்களா வரல, மண்ணின் மைந்தர்களா வரல. அப்பதான் உங்களுக்கு கஷ்டம் தரணும். இப்ப இவங்களே ஏசில இருந்து வந்தாங்கன்னா இவங்களுடைய பசங்களாம் வெளிநாட்டுல படிப்பாங்க, அவங்க பென்ஸ் கார்ல வருவாங்க, BMW car வருவாங்க. அவங்க என்ன எங்கன்னா போய் சேத்துல இல்ல குளத்துல எங்கன்னா வந்து ஸ்லம் போர்ட்ல போய் யார் யார் என்ன கஷ்டப்படுறாங்கன்னா பார்க்க போறாங்க. பார்த்தாங்கன்னா ஒரு நாள் பார்த்தாங்கன்னா அதோட அவங்க வந்து அந்த அதை வந்து நம்ம மனசை விட்டே அகலாது அவங்க வாழ்வியல் முறைகள் தெரியுமா? அவ்வளவு எவ்வளவு கஷ்டத்துல வாழறாங்க தெரியுமா? அடிப்படை காரணமே இதுதான்ப்பா. அந்த உணர்வு இல்லப்பா, அந்த உணர்வே பாண்டேஜே இல்லப்பா. இந்த மக்கள் நமக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
மீறி கேட்டா அதுக்காக ஒவ்வொரு பொண்ணுக்கு பின்னாடி ஒரு போலீஸை போட முடியுமான்னு கேக்குறாங்க.
என்னது
இந்த மாதிரி நடக்குது இல்லையா? ஒவ்வொரு பொண்ணுக்கு பின்னாடி ஒரு போலீஸை போட முடியுமான்னு.
உங்க போலீஸ் ஒழுங்கா வேலை செஞ்சாலே போதும்ன்ற நான். உங்க போலீஸ் ஒழுங்கா வேலை செய்யலன்றது தானே எங்களோட குற்றச்சாட்டு. நீங்க உங்க போலீஸ் ஒழுங்கா இல்ல, உளவுத்துறை ஒழுங்கா இல்ல, இந்த இடத்துல சரி ஒரே அந்த பொண்ணே போனதா இருந்தா கூட அந்த இடத்துக்கு அங்க ரோந்து இருந்துச்சுன்னா அந்த பொண்ணே ஏன் போக போகுது?
சரி. ம்
சமூக விரோதிகள் கூடுறான்றீங்க, அந்த சமூக விரோதிகள் கூடுறான்னு குற்றச்சாட்டு வைக்கிற நீங்க கூடுறவனை ஏன் தடுக்கலன்றது தான் எங்களோட குற்றச்சாட்டு.
அந்த இடத்துல வந்து வேற மாதிரி விஷயங்கள் நடக்குது, தப்பு தப்பான விஷயங்கள்லாம் நடக்குது.
நடக்கிறதா அப்படின்னு சொல்றாங்க.
நடக்கிற விஷயத்துக்கு இந்த பொண்ணு ஏன் போகுதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
அப்ப அந்த நடக்கிற விஷயத்த நீ ஏன் தடுக்கலன்றது தானே எங்களுடைய குற்றச்சாட்டு. நீங்க வைக்கிற கேள்வியே தானே நாங்க உங்க முன்னாடி கேள்வியா வைக்கிறோம். நடக்குது நடக்குது நீங்க சொல்றீங்க, நடந்தா அப்ப வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? அவன் குடிக்கட்டும், அவங்க விபசாரம் பண்ணட்டும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்களா?
நாட்டுல மேம்
அது என்னம்மா நீங்க பெண் உரிமையை பத்தி பேசுறீங்க, அதிகமான விதவைகள் இருக்காங்க நாங்க கனிமொழி அவர்கள்.
பேசுறோம் சொன்னாங்க கடந்த ஆட்சி காலத்துல.
ஏன் அவங்க ஒரு மீட்டிங் விருகம்பாக்கத்துல அவங்களும் தமிழிசை தங்கப்பாண்டி நின்னுட்டு இருக்காங்க, 2 MP நின்னுட்டு இருக்காங்க. ஒரு பெண் காவலர் முன்னாடி இவங்க 2 கட்சிக்கார பிரவீன் இன்னொரு பையனும் சேர்ந்து அவங்கள பாலியல் சீண்டல ஈடுபட்ட போது அவனை காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க.
ஆமா ஆமா.
அப்ப என்ன இவங்க கிட்ட என்ன நியாயத்தை எதிர்பார்ப்பீங்க, என்ன நீதியை எதிர்பார்ப்பீங்க? அவங்களுக்கு 10ஓடு 11ப்பா, இது 10ஓடு 11, அதோட இது ஒண்ணுன்னு நினைப்பாங்க. ஆனா நமக்கு அப்படி இல்லைல்ல. அந்த குடும்பத்தை யோசிச்சு பாரு. அந்த குடும்பத்துல வந்து ஒரு குழந்தைகளுக்காகவே தானே ஒவ்வொரு குடும்பமும் வாழுது. அந்த ஒரு குழந்தை சிதைஞ்சு போச்சுன்னா அப்புறம் அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? இதுக்கு முன்னாடி இந்த கோயம்புத்தூருக்கு முன்னாடியே திருச்சி பெரம்பலூர்ல ஒரு பொண்ணை எரிஞ்சு அந்த ஒரு அடர்ந்த காட்டுல இருக்க 22 வயசு பொண்ணு.
ம் ம் எல்லாம் இந்த ஆட்சியில
இப்போ 10 மாசத்துல 1569 பாலியல் வழக்குகள் பதிவாயிருக்கு.
பதிவாயிருக்கு.
10 மாசம் போது சராசரியா ஒரு நாளுக்கு நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து என்ன கற்பழிக்கப்படுறாங்க. அது அடல்ட் ரேப்போ
அது பதிவானதை பத்தி பேசணும், பதிவாகாதது எவ்வளவு இருக்கும்?
ரிப்போர்ட் இல்லாத வெளியே சொல்லிக்க வேணாம், வாழ்க்கை நாசம் ஆயிடும் சொல்லிட்டு எப்படி இப்போ பாதிக்கப்பட்டவங்களையே குற்றவாளி ஆக்குனாங்களா அண்ணா நகர் வழக்குல, அண்ணா நகர் சிறுமி வழக்குல இன்ஸ்பெக்டர் கையில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தானே SIT போட்டுச்சு, சிபிஐக்கு உத்தரவிட்டாங்க.
அது ஒடுக்கப்பட்ட மக்கள் வெளியே சொல்ல முடியாது. சரி,
இவங்க மேல்முறையீடு கேட்டாங்க நீதிமன்றம். சிபிஐ இவங்க வந்த பிறகு 9 வழக்குகளுக்கு வந்து SITயும் சிபிஐயும் உத்தரவிட்டு இருக்கு.
ஓ
அப்ப போலீஸ் மேல நம்பிக்கை இல்லைன்னு தானே ஹைகோர்ட் உத்தரவிடுது. போலீஸ் ஒழுங்கா இருந்தா ஏன் உத்தரவிட போகுது?
சரி.
இப்ப பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளியா நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்போது 10 வயசு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு வெளியே போகணுமா, காலேஜ் படிக்கிற பொண்ணு அங்க போகணுமா?
ஆமா, வெளியே போகணுமா?
ஏங்க போனன்றது அது ரெண்டாவது விஷயங்க, அது தப்பு சரின்றது ரெண்டாவது வாதம்.
ஆமா,
ஆனா நடந்ததுக்கு பதில் சொல்லு.
நடந்ததுக்கு பதில் சொல்லணும்.
நடந்த அந்த உங்க காவலர் இந்த தப்பு செஞ்சிருக்காங்க, அங்க சமூக விரோதிகள் கூடாரன்னா அது ஏன் வேடிக்கை பாக்குது உங்க போலீஸ்? நாளை லத்தி சார்ஜ் பண்ண நாளைக்கு வருவானா போலீஸ்? அங்க ரோந்து வருதுன்னு பயம் இருந்தா வருவானா? வந்து குடிப்பானா?
வரவே மாட்டாங்க.
விபச்சாரம் நடக்குமா? அப்போ அதுக்கு மூல காரணமே நீங்க தான்ற நானு.
இவ்வளவு பேசுறோம், சமூக ஊடகங்கள்ல இவ்வளவு எழுதுறோம், செய்தித்தாள்ல இவ்வளவு செய்தி வருது, இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாத மேடம்?
ஏங்க அந்த வாழ்க்கையே முடிஞ்சிருங்க.
முதலமைச்சர் என்னதான் மேம் பண்றாரு?
எப்படி தெரியும்? நான் தான் சொல்றேனே, இவங்க விழா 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 ஷூட்டிங்கு, சைக்கிள் ஓட்டுறது, படம் எடுக்கிறது, வாக்கிங் போனா கல்லா கலக தலைவனோ கல்லா கட்டுற தலைவனோ அது ஏதோ எப்படி கல்லா கட்டுதான்னு கேக்குறது.
விழா நாயகனா இருக்காரு முதலமைச்சர்.
ஏங்க ஒரு முதலமைச்சர் கலக தலைவனா?
கழகத்தலைவன், கழகத்தலைவன் என்ன மேம் நீங்க?
ஐயோ நான் கல்லா கட்டுற தலைவன் நினைச்சிருந்தோம்.
தப்பா அவதூறு போர்வையில போடக்கூடாது இல்லையா?
இல்லப்பா, இல்ல அவரு தானப்பா சொல்றாரு, நல்லா கல்லா கட்டுதான்னு தானே கேக்குறாரு.
கழகத்தலைவன் ப்ரொடியூசர் கஷ்டப்படுவாரு.
நல்லா போதா, நல்லா கல்லா கட்டுதான்னு முதலமைச்சர் கேக்குறாரு. நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு குடி தண்ணீர் தினம் கிடைக்குதா, மழைநீர் வடிகால் முடிஞ்சுதா, அதுல பள்ளத்துல எவனாவது விழறானா, உயிரோட இருக்கிறானா, செத்தானா, பொழைச்சானா, ஒழுங்கா முடிச்சிட்டீங்களா, எதுவும் அந்த டிரைனேஜ் தண்ணி எல்லாம் குடிநீர் தண்ணியோட கலக்கலையா, அப்புறம் அந்த பாதாள அந்த இது அண்டர் கிரவுண்டு மின் கம்பங்கள்லாம் அமைச்சிட்டீங்களா, குடிமராமத்து பணி முடிஞ்சுதா, அப்புறம் மழை வந்த பிறகு போய் அங்க போய் ஆகாய தாமரை எடுக்காதுங்க, ஒவ்வொரு வருஷம் எடுக்கிற மாதிரி இருக்கிற அந்த 5 கால்வாயும் தூர்வாருங்க.
ஆமா,
இதெல்லாம் ஒரு முதலமைச்சர் பேசினா பரவாயில்ல.
கூலி படத்துக்கு போறாரு, பைசன் படம் பாக்குறாரு,
சுகாதார அப்புறம் நிறைய படங்கள்லாம் நிறைய படம் போயின்னுக்கிறாரு. அதனால என்ன இல்ல, அவரு படம் பாக்குறத நம்ம பார்த்தா தானே நம்மளுக்கு தெரியும்.
தவறாம படங்களை பாத்துடுறாரு.
நம்ம படம்
நீங்க கடைசியா என்ன படம் பாத்தீங்க? நீங்க
எனக்கு கடைசியா என்ன படம் பார்த்தேன்னு கூட ஞாபகம் இல்லையே.
ஞாபகம் இல்லை. நம்ம முதலமைச்சர் எல்லா படம் பாத்துடுறாரு.
கடைசியா படம் காந்தாரா பார்த்தோம்ப்பா. ஏன்னா ஒரு நல்ல படம்ன்றதுனால காந்தாரா பார்த்தோம்.
பாத்தீங்க.
எனக்கு ஏன்னா நாங்க படம் பார்க்கறதுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாது, அதுல படம் பாக்குறவங்கள பாக்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாது.
நேரம் இல்ல.
இப்ப நாங்க அரசியல்ல இருக்கிறதுனால ஒரு முதலமைச்சர் செயல்பாடுகள் எப்படின்ற போது தான் அதை கிராஸ் பண்ணும்போது அதை தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அவர் நிறைய படம் பார்த்திருக்கிறாரு, கை குலுக்கினுக்கிறாரு, உலக நாயனோட போய் கை குலுக்குறாரு, விருந்து சாப்பிடுறாரு. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் மகிழ்ச்சியா தான் போகுது.
ஒரு சினிமா ரிவ்யூவர் என்ன பண்ணணுமோ அந்த முதலமைச்சர் பண்றாரு இல்லையா?
ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்றாரு அவர், நல்லா அருமையா அதெல்லாம் அவங்க பண்றாங்க.
பண்றாரு, நல்லா பண்றாரு.
அவங்க இன்னும்
இங்க ஒரு பொம்பளை புள்ளைய கூட்டு போய் கற்பழிச்சிட்டு இருக்கான் போலீஸ்.
அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்க அதை கேட்காம படம் நல்லா கல்லா கட்டுதா, படம் எப்படி போகுதுன்னு ஒரு முதலமைச்சர் கேட்கிறாரு. அப்ப நான் வேற எப்படி சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? துடிக்க வேணாவாப்பா, டெல்டாக்கு கூட போலப்பாங்க. 1 கிலோமீட்டர் நெல் மணிகள்லாம் முளைச்சு போயிருக்குதுப்பா. கையில எடுத்து ஒரு குழந்தை போல வளர்க்குறான்ப்பா. ஒரு முளை விட்டு அது பயிர் வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டம்பா. அதுக்கு போலப்பா. கள்ளச்சாராயத்துல இறந்து போனதுக்கு போலப்பா. என் படம், என் பையனுடைய படம் நல்லா ஓடுதான்னு கேட்டா இதெல்லாம் நாங்க குற்றச்சாட்டை வைக்க மாட்டோமா? நீங்க பொது தளத்துக்கு வர்றேன்னா நான் தான் சொன்னேன், அவங்க பொது வாழ்க்கைக்கு வராத பெண்களை பத்தி நான் பேசல.
பேச விரும்பல.
ஒரு சிலர் பேசுவாங்க. கனிமொழி அவர்கள் ஒரு எம்பின்றதுனால அதை குற்றச்சாட்டு நான் வைக்கிறேன். ஆனா நான் பேச மாட்டேன்.
சரி.
பொது வாழ்க்கைகள் அல்லாதவர்களை பேசுறது வந்து கேவலம். அது அந்த கேவலத்தை நாங்க செய்ய மாட்டோம். ஆனா பொது வாழ்க்கையில இருந்து ஒரு முதலமைச்சரா இருந்து ஒரு அரசை தலைமை தாங்கும் போது உங்களோட செயல்பாடுகளை விமர்சனம் வைப்போமா இல்லையா? இன்னைக்கு என்ன மருத்துவத்துறை எப்படி அல்லாடி போயிருக்குது, எப்படி போவோம் சொல்லுங்க. நீங்க வந்து கிட்னிக்கு பதில் கல்லீரல் எடுக்கிறீங்க, எல்லாத்தையும் பதில் நாங்க உயிர் வாழறதுக்கு பயப்படுறதை தாண்டி ஒரு சாமானிய மக்கள் போய் 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ண முடியலன்னு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்க கிட்னி திருட்டு நடக்குது.
ஓ, அதையே மாத்தி எடுக்கிறாங்க. இப்ப ஸ்கேன் பண்ணால மக்கள் பயப்படுறாங்க.
அதுல அவங்க கட்சியை சேர்ந்தவங்களுடைய மருத்துவமனையிலே வந்து நீங்க வந்து இது பண்ணி வழக்கு போடுறதுக்கு அவ்வளவு போராட்டமா இருக்குது. அதுக்கு வந்து மதுரை நீதிமன்றம் உத்தரவிட்ட போது கூட நீங்க வந்து மேல்முறையீடு பண்றீங்க அந்த முறைகேட்டுக்கு. மதுரை மாநகராட்சியில 23 பேர் உங்க கட்சிக்காரனே கைது, எவ்வளவு கேவலம். மேயர்கிட்ட ராஜினாமா வாங்குறீங்க.
ஆமா.
அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதே என்ன, உள்ளாட்சி தான். அந்த உள்ளாட்சியில இவ்வளவு கொடுமை நடக்குது, வரி ஏய்ப்பு நடந்துருக்கு.
வரி ஏய்ப்பு நடந்திருக்கு. இடம் வாங்குறதுல வரி ஏய்ப்பு நடந்திருக்கு,
வரி ஏய்ப்பு எல்லா ஆல் ஓவர் தமிழ்நாடு நடந்திருக்குது. ராமநாதபுரத்துல இருந்து காஞ்சிபுரத்துல இருந்து எல்லா இடத்துலயுமே. அப்போ கொலாப்ஸ் ஆகி போச்சு, மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
இதுல ஒரு காமெடி என்ன தெரியுமா, சொன்னா சிரிப்பேன், நான் தனிப்பட்ட முறையில சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத.
மழைக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த மெயின் ரோடு பிளாக்கு நான் வீடு மாறி வந்ததுனால நான் யாருன்னே தெரியுமா, எங்க அம்மா கிட்ட அந்த பிளாக் நிக்கிட்டு 10,000 கேட்டிருக்காங்க. பிளாக் நிக்கிறதுக்கு 10,000. இது நான் அரசியலுக்காக சொல்றேன்.
நடந்தது
எவ்வளவு அது எனக்கு என்ன அதிர்ச்சி ஆச்சு தெரியுமா? உடனடியா ஏஐக்கு கால் பண்ணேன். என்ன சார் பிளாக்குக்கு ஏதாவது அப்படிலாம் எதுவுமா இல்லைன்னாரு. அவரு சொன்னார், உள்ளாட்சியில அது கவுன்சிலர் சொல்லி வந்தாங்களோ இல்ல கார்பரேஷன்காரங்க வந்து எங்க அம்மா கிட்ட, எங்க அம்மா அதிர்ச்சி ஆயிட்டு இருக்கிறாங்க, எதுக்குப்பா 10,000 மெயின் ரோடு பிளாக் எடுக்கிறதுக்கு 10,000. அதுக்கப்புறம் நாங்க ஏஐ கிட்ட பேசி ஏஐ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்றாரு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நாங்க படிச்சவங்க இது எதுக்குன்னு கேக்குறோம், அதை சரி பண்ணிக்கிறோம்.
ஒட்டுமொத்தமாக பாமர மக்கள் யோசிச்சு பாருங்க,
அதை முதலமைச்சர் கவனத்துக்கு இது கொண்டு போகணும். நான் வந்து இதை சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா இது மாதிரி சொன்னாதான் என்ன ஆகும் உங்களுக்கு தெரியும், இது மாதிரி நடக்குது அவங்கள சார்ந்து அவங்க கீழே இருக்க. இதையே தான் கருணாநிதி அன்னைக்கு சொன்னாரு, உள்ளாட்சியில இருக்கிற கவுன்சிலர்னாலதான் என்னுடைய ஆட்சியே போகும்னு சொன்னார். கலைஞர் ஒப்புக்கிட்டாரு, அராஜகம்பா, நீ கல்லை கொட்ட முடியாது, மண்ணை கொட்ட முடியாது, பள்ளம் தோண்ட முடியாது,
வீடு கட்ட முடியாது, சிமெண்ட் இறக்க முடியாது,
முறையா அனுமதிக்கு தனியா காசு தரணும், இவங்களுக்கு தனியா தரணும்னா எப்படி ஒரு சாமானிய மக்கள் வாழ முடியும்? இப்ப நீங்க எல்லாம் பண்ணி வச்ச தப்பு, மழைநீர் வடிகால்னு எந்த லாயின்னு எங்க போகுதுன்னு தெரியும், தப்பு பண்ணி வச்சிருக்கீங்க. அதை சரி பண்றது உங்களோட வேலை. அதுக்கு நாங்க வரியை கட்டுறோம். தனியா நீங்க வரி வாங்குறீங்க, குடிநீருக்கு வாங்குறீங்க, எல்லாத்துக்கும் வாங்குறீங்க. இப்ப நான் அம்மா கிட்ட வந்து ஒரு வயசானவங்க கிட்ட அவங்களுக்கு என்னன்னு புரியும், எதுக்குன்னு புரியும் சொல்லு பார்க்கலாம். நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், கம்ப்ளைண்ட் இவங்க ஃபார்வர்டு பண்ணியிருக்காங்க. ஆனா ஏஐ வந்து அது அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லைன்னு சத்தம் போட்ட பிறகு போயிட்டாங்க. அது எல்லாரும் பண்ணுவாங்களா? ஒரு படிக்காதவங்க சாதாரண பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ பிரச்சனை தீரணுமேன்னு சொல்லிட்டு ஏதோ பேரம் பேசி கொடுத்துருப்போம்.
பயந்துருவாங்க, மிரண்டுருவாங்க, மிரண்டுருவாங்க, இது ஆபீசர் வந்திருக்காரு கொடுத்துருவோன்னு.
தலைவிரிச்சு லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுதுன்றதுக்கு இது ஒரு சாட்சின்னு சொல்ல வரேன் நான்.
ஒட்டுமொத்தமாக முதலமைச்சரை பற்றி உங்களுடைய மதிப்பீடு சில வரிகள்.
மதிப்பீடு என்னப்பா, ஆடல் பாடல் திராவிட மாடல் அல்ல, அது மாடலிங் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, இது மாடலிங் ஆட்சி. முழுக்க முழுக்க திரை கதை வசனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை சிறப்பா அவங்க பண்றாங்க. அந்த திரைக்கதை வசனத்தை மக்களுக்கு நல்லது பண்றாங்களோ இல்லையோ, அந்த போட்டோ ஷூட்டையும் நடிப்பையும் சிறப்பா நடத்துறாங்க. ஆனா அதை ஆட்சிக்கு களத்துக்கு உதவாது. 26ல மிகப்பெரிய ஒரு பதிலடியை மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் தருவாங்க.
தொடர்ந்து பேசலாம் மேம். நன்றி மேம்.
நன்றி, நன்றி மாறா.
Meriba paneer soda. I trust Meriba.